வணக்கம். சேலம் சீலநாயக்கன்பட்டி அருகில் காட்டூர் என்ற இடத்தில் எழுநூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி உடன் கூடிய வீடு விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த வீடு இரண்டடுக்கு கட்டடம் கொண்டதாகும். வீட்டில் கப்போர்டு ஒர்க் முதல் எல்லாமே நல்லா நீட்டாக செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த வீட்டினுடைய விலை வந்து நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சிக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரில் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவார். இந்த வீட்டில் பஞ்சாயத்து தண்ணி மற்றும் போர்வெல்லு இருக்குது. மேலே மாடியில் ஒரு ரூம் ஒன்று போட்டிருக்காங்க. பெட்ரூம் மற்றும் அட்டாச்சு பாத்ரூம் உடைய கூடியது. மேலே நல்லா காற்றோட்டமாக இருக்கக்கூடிய அளவுக்கு கட்டியிருக்காங்க. நல்ல அழகான வேலைப்பாடு, கப்போர்டு ஒர்க்கும் நிறையா பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், முன்ன பின்ன பேசி அனுசரித்து வாங்கிக்கலாங்க வீடை. நல்லா காற்றோட்டமான வசதியுடன் கூடியது இந்த வீடு.
பாய் விடுங்க போல.
சாலை.